அந்தி மகிழ்ந்தோனே ஆடிய
ஈசனே
அந்தி மகிழ்ந்தோனே ஆடி
ஈசனே
அருள் தரும் புத்திரனே. சாமி அந்தி மகிழ்ந்தோனே ஆடிய அருள் தரும் புத்திரனே.
ஈசனே
இறைவா அருளரும் புத்திரனே. ஏ ஆ
சாமி சந்தி விநாயகா தொந்திக்கன சந்தி விநாயகா தொந்திக்கன் தன் பாதங்கார்ப்பதாம்.
தொந்தி கணபதி தொந்தி கணபதி ராமே
அந்தி பாகிலோனே ஆடிய ஈசனே அருளரும் ஏ
அருள் தேரும் புத்திரனே.
இறைவா சந்தி விநாயகா தொந்தி கணபதி தொந்தி கணபதி தான் பாதம் காப்பதாமே. ஏ ஆ
காக்கும் சிதம்பரர் ஆனந்த தான் கவிகளும் நாங்கள் பா
ஆனந்த தாண்டவம் பாலே
ஏ
காக்கும் சிதம்பரர் ஆனந்த கவிகளும் நாங்கள் பா
பாலே
கவிகளும் நாங்கள் பாடு.
அப்படி போல் போ
ஆ ஆ
ஆ
வாக்கு தர வேண்டும் முகுந்தன் மாறு வாக்கு தர வேண்டும் முகுந் பால அம்பிகையே.
எந்தன் மாறுகோனே எந்தன் மாறுகோனே
ஆனந்த தாண்டவம் கவிகளும் நாங்கள் பா ஏ
கவிகளும் நாங்கள் பாடே.
ஐயா வாக்கு தர வேணும் முகுந்தன் மாறி கோனே முகுந்தன் மாறி கோனே பாலாம்பிகை.
ஏ ஆ
அணியபரணமாம் பொன்முத்து ஆதரவாய் பணிந்தே
பொன்முத்து மாலையும் பணியோரே
ஆமா ஆதரவாய் பணிந்தே ஏ ஆ
அணியபரணமாம் பொன்முத்து ஆதரவாய் பணிந்தே
முத்து மாலையும் பணிந்தே
ஆதரவாய் பணிந்தே ஏ ஆ
சாமி மணிமாலை என்கின்ற மார்பில் மணிமாலை என்கின்ற அமாணிக்க போனோ
மார்பில் பதைக்கமோ மார்பில் பதைக்கமோ நூலோ
அணியாபரணமும் பொன்முத்து மாலையும் ஆதரவாய் பணிந்தே ஏ
ஆதரவாய் பணிந்தே
மணிமாலை என்கின்ற மார்பில் பாதகமும் மணிமாலை என்கின்ற அழகு மாணிக்க போனோரா ஏ ஆ
ஆடம்பரத்துடன் திருக்கொடி ஆனி உத்திரத்தில்
புதுக்கொடி நாட்டிய
ஆணி உத்திரத்திலே ஏ ஆ
ஆடம்பரத்துடன் திருக்கொடி ஆனி உத்திரத்தில்
கோடி நாட்டிய திரத்தில்
ஆமா ஆணி உத்திரத்திலே
போடமா போடமா போ போ
ஏ
ஆனி உத்திரம் தன்னில் பிறன் ஆனி உத்திரம் தன்னில் பிறன் ஆனந்த கூத்தனன்பா
தன்னில் பிறந்தவன் தன்னில் பிறந்தவன்
ஆடம்பரத்துடன் கொடி நாட்டினார் ஆணி உத்திரத்திலே ஏ
ஆணி உத்திரத்தில்
ஆணி உத்திரம் தன்னில் ஆணி உத்திரம் தன்னில் பிறந்த ஆனந்த கூத்தரன்பு.
குமர குருபரனை வச்சீவே
வேலாயே
குமர குருபரனை வச்சீவே
வேலாயே
அப்பனே கொண்டறிந்தேன் மால் முருகா ஐயனே சூரஞ்சண்டை முடித்தோன் ஆதி சுப்பிரமணியாவேல் முருகா காண குறவள்ளி மணவாளா
மான்மருகாயே யோனே வாய்
அப்பனே கந்தவடி வேல் முருகா, என் மால் மருகா வேல் முருகா, என் மால் மருகா வேல் முரு ஆதி மாயனோட திருமுரு.
அரே ஆமா ஆமா
தாயே கலை மகளே மலை மக
மகளே
தாயே கதை கருள வேணும் அம்மா.
அம்மா
என் மலையரசன் திருமகள் கால்
மகளே
என் வான்மயிலால் அம்பிகை தாயே வந்தருள வேணுமா.
மிகையே நோமையா
நீ இடம் இருக்கும் வனக்கிளி
கிளியே
தாயே எனக்கருள வருவாயா.
அம்மா
நீ மாறி மாறி பிறந்த வேளா என் சந்தன மாரியம்மா எனக்கு தற்காக்க வேணும் அம்மா.
பிறந்தவளே மாரியம்மா வேணும் அம்மாவே
நீ மூணு முகம் கொண்ட வேளா
கொண்டே வேதா
முப்புறத்தை ஆண்ட வேளா தாயே முக்கரிய முப்பிடாதே நீ முன்னால் வந்து அருள் புரிவா.
ஆண்டே வேதா முப்பூடாதி அருள் புரிவா
எம்மா காந்தாரி கனக துர்க்கை
கழகே துர்க்கை
கதைக்கருள வேணும் அம்மா.
வேணும் அம்மா
என் வண்டிக்கார வைர வேற ஐயா வந்த அருள வேணும் ஐயா.
வைரவேனே வேணும் ஐயா பிறந்த பிள்ளை
நீ தெப்பையில பிறந்த பிள்ளை சீதையவா வளர்த்த மகன்
வளர்ந்ததுவாயே
சீதையவா வளர்த்த மகன்
வழங்குவார
ஐயா சீதையவா வளர்த்த மகன் செல்ல பிள்ளை கருப்பசாமி கதை கருள வேணும் ஐயா.
வளர்த்தமாக கருப்பசாமி
உனக்கு ஆதியிலே தர்க்கராஜன் ஏ பாதியிலே தளவாய்மா
வேணுமையா மாடே
ஏ மாட்டு முகம் கொண்டதா
நாளே
தர்க்கமாடே ஓம்பையே எனக்கு கூத்தல கொம்ப மாடே குழல்வாய் மாடம் எங்கோலக்கார கோட்டமான் நீ குழந்தைக்கு அருள் புரி.
வேரி அரே அரே பொழிவாரே
என் தாயே அம்மா முத்தாரம்மா
அம்மா
தாயே அம்மா முத்தாரம்மா எனக்கு தற்கார்க்க வேணும் அம்மா.
ஏமாயே அம்மாயே
தாயே அம்மா முத்தாரம்மா, ஓ ஏ தாயே அம்மா முத்தாரம்மா, எங்களுக்கு தற்காக்க வேணும் அம்மோ.
அமோ
ஏ ஏ
எம்மா மணி விளக்கில் பிறந்த பிள்ளை எங்க மாயாண்டி சுடலை
பிள்ளை ஐயா
மடலைக்கு நீ அருள் புரி.
புரிவாயே
ஐயா சுடர் ஒளிவில் பிறந்த பிள்ளை ஏ சுடலையான மாயாண்டி சிவல பெரி சுடலை
அலே ஆண்டி ஐயா
சிறுமிக்கு நீ அருள் புரி.
புரிவாயே
ஏ காந்தாம்பர மாயாண்டி கதை கருள வேணும் ஐயா.
ஆண்டி யா
ஏ சுக்காம்பரை சுடலாய் எனக்கு சொல்லி வரம் நீ அருள்வா.
ஐயா ருவாயே
நீ நம்பியாத்தங்கரையடியில நலமோடு அமர்ந்த வேறா.
இலே அரே
ஏ சிறுமலஞ்சி மாயாண்டி இந்த சிறுமிக்கு நீ அருள் புரி.
ஆண்டியே புரிவாயே
ஐயா நீ ஒத்த பனை தன்னடி ஐயா நீ ஒய்யாரமா மந்த வேறா.
லே அரே
ஏய் ஒத்த பனை சுடலாய் எனக்கு ஓடி வர வேணும் ஐயா.
ஐயா ஐயா
என் மாயாண்டி முண்டசாமி, என் மாயாண்டி முண்டசாமி மனமதிலே அருள் புரிவா.
அமியே சாமியே ரேவாயே
மாயாண்டி முண்டா சாமி, ஏ மாயாண்டி முண்டா சாமி, உன்னுடைய மனமதில ஏ
அமோ
சாமி தொட்ட கதை குறைகள் பாட,
குறைகள் பாடே
நாங்கள் தொட்ட கதை குறைகள் பாட
குறைகள் பாடே
தொந்தி கணபதி அருள் புரிவார்.
அருள் புரிவா
படித்த கதை குறைகள் பாட
குறைகள் பாடே
பால கணபதி அருள் புரிவார்.
அருள் புரிவாயே
சொன்ன கதை குறைகள் பாட
குறைகள் பாடே பாடே வரந்தறிவா
குறைகள் பா சொர்க்கேச வரம் தருவான். தாத்தா சொர்க்கேச வரம் தருவான்.
வரந்தறிவா
குறைகள் பாடு குறைகள் பாடு ஏ குறைகள் பாடு ஏ சொக்கே சவரம் தருவான், எங்களுக்கு சொக்கே சவரம் தருவான். ஏ ஏ
தாய நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டண நாகராஜன் நாக கண்ணி அவர்கள் இரு பேர்களுக்கு எட்டு பேர் அவதரித்த வேளையில நாங்க வந்து கொடைபிடி நல்ல பாம்பு தான் பூவை வந்து
பேரோ இல விழிக ராராட்ட குலவை போல
குள்ள நரி
தாராட்ட
பாம்பிருந்தே தாலாட் தாலாட்ட
ஆட்ட ஆட்டே
அவ பக்தரெல்லாம் குலவை போட குலவை போட
போல தாராட்டே மாதிரிய
அவளுக்கெல்லாம்
போ போ.
நாகலோக பட்டணத்திலே என் நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அட்டகாளி எட்டு பேராகவே அவதாரம் செய்த போது யா நாகங்குடை பிடிக்க நல்ல பாம்பு தாலாட்ட, கூவை வந்து குலவை போட குள்ள நரி தாலாட்ட, பாம்பிருந்த தாலாட்ட அம்மாவுக்கு பக்தர்களெல்லாம் குலவை போட,
நாகக்கன்னிக்கும் ஆ செய்த போது தொண்டை பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஆ தாலாட்ட ஆ தாலாட்ட ஆ குலவை போட
இப்படியாகவே அட்டகாளியர்கள் அவதாரம் செய்ய இரு பேர்களுக்குமே மனதிலே மட்டில்லாத மகிழ்ச்சி.
ஆ செய்த போது ஆ இருக்காதா பின்ன என்ன?
அடேங்கப்பா, நாமல் தவம் இருந்ததோ ஒரே ஒரு குழந்தைக்காக, இறைவன் நாமளுக்கு கொடுத்ததோ எட்டு குழந்தையை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு ஆனந்த சந்தோஷப்பட்டு
ஆ ஒரு பிள்ளைக்காக எட்டு பிள்ளை எட்டு பிள்ளை. ஆமா
அம்மா
நாம நாக வடிவமாகவே இருப்பதனால குழந்தைகளுக்கு சுத்தமான கொம்பு தேனை கொண்டு வந்து ஊட்டி நாமல் வளர்த்தாக வேணும் என்று காடு மலைகளெல்லாம் அலைந்து திரிந்து சுத்தமான கொம்பு தேனை கொண்டு வந்து நாவினால் பிள்ளைக்கு அமிர்தமிட்டால் நஞ்சு போய் சேரும் என்று வாளாலே தேனை ஊட்டி வரிசையாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமா ஆ கொண்டு வந்து ஆ வேண்டும் என்று ஆ திரிந்து ஆ கொண்டு வந்து ஆ சேரும் என்று ஆ வளர்த்து வருகிறார்கள்.
அவள் எப்படி வளர்த்து வருகிறார்?
ஆ எப்படி?
ஊட்டி மெல்ல வளர்த்துவான், உடம்பு எல்லானை ஒரு தேர்ச்சி மெல்ல வளர்த்துவான், திரேகம் எல்லானை ஒரு நாலு ஒரே மேனியுமா மேனியுமா பொழுது ஒரே
வர லானை உருகே வளர்த்து வர நெய் உருகே மேனியுமா ஆ வண்ணமுமா
அவ பொழுது ஒரே வண்ணமும்
வண்ணமுமா
நாலு
மேனியுமா மேனியுமா
மேனியுமா
பொழுது ஒரே வண்ணமுமா
பொழுது ஓரே வண்ணமுமா
ஏ
அவ வளர்த்து வரும் நாளையிலே ஒரு நாளே தெனமதில் நாகராஜன் நாகக்கண்ணி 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 நலமோடு ஏது செய்வா ஏது செய்வா ஏது செய்வா
இலே தினமதிலே நாககனி கண்ணே வா ஏது செய்வா
நாகராஜ நாகக்கண்ணி நாகக்கண்ணி
நாகக்கண்ணி நாகக்கண்ணி
நலமோடு ஏது செய்வா.
ஏது செய்வா ஏது செய்வா.
ஏ ஆ
அவ ஒரு நாள தெனமதி நாகராஜ நாகக்கண்ணி
இலே கண்ணே
அப்படி
முப்பிடாதி முத்தார அம்மா மாரியம்மா காளியம்மா காந்தாரி கனகதுர்க்கை உச்சிமா காளியம்மா காளியர்கள் எட்டு பேர் ஊட்டி வளர்த்தார் உடம்பெல்லாம் நெய் உருக,
அம்மா அம்மா துர்க்கை அம்மோ பேரோ
நெய்யுருக
தேய்ச்சி வளர்த்தார் தேகமெல்லாம் நெய் உருக, நாலு ஓர் மேனியும் பொழுது ஓர் வண்ணமுமாக
நெய் உருக ஆமம்மா
தரையிலே விட்டோமானால் தண்டை கால் நோகும் என்று
பூமியிலே இட்டுமானால் பொற்பாதம் நோகுமன்றே
தோளிலே தொட்டில் கட்டி தொடையிலே நடைபுரத்தி மார்போடு தொட்டில் கட்டி மடியிலே நடைபுரத்தி வெகு சிறப்பாகவே குழந்தையை வளர்த்து வருகிறார்கள் இரு பேர்களுமே.
நரபரத்தி நடபரத்தி. ஆமம்மா.
அப்படி நாகராஜனும் நாகக்கண்ணியும் வளர்த்து வரக்கூடிய காலத்தில் கைலாசத்திலே பார்வதாதேவி பார்த்தாள்.
அந்த நல்ல நாளையிலே பார்வதிதேவி என்னம்மா பார்த்தால்?
பார்வதி நினைக்கா, நாமளுடைய அம்சத்திலே எட்டு குழந்தைகளை நாமல் படைத்திருக்கிறோம்.
ஆமா, படைத்திருக்கிறோம்.
இந்த மகிமையை ஆண்டவன் சிவபெருமான் அறிய வேணும், தெரிய வேண்டும்.
ஆமா, தெரிய வேண்டும்.
அவ எட்டு பேரை பத்தி ஆண்டவன் மனசுல என்ன நினைக்கிறார்னு முதல்ல தெரியணும்.
முதல்ல தெரியணும், மனசுக்கு இருக்கிறது முதல்ல தெரியணும்.
அது அதற்கு நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
இறைவனாகிய சிவபெருமானிடத்திலே பார்வதிதேவி அருகாமையிலே அமர்ந்து கொண்டு, ஈசா இறைவா, நீங்க இரேழு உலகமெல்லாமும் என்னைக்குமே படியிழந்து வாரீங்க.
ஆமாம்மா, அமர்ந்து கொண்டு இறைவா. ஆமாம்மா,
ஆனா இது நான் இதுவரைக்கும் எத்தனையோ கோடி மக்களை கண்டு இந்த கைலாசத்துக்கு வரும்போது என்னை போல அழகு பெண்ணை இந்த உலகத்தில் நீங்க எங்கேயாவது பார்த்தது உண்டா?
ஆ வரும்போது பார்த்தது உண்டா?
சக்தியின் அழகை போல் சங்கரன் பார்த்தது உண்டா?
பார்த்தது உண்டா?
கோமதியின் அழகை போல் குவளையத்திலே பார்த்தது உண்டா?
நீங்களாம் ஒரு துண்டா?
ஆமா,
ஆமா,
நம்ம எல்லாரும் ஒரு துண்டுதான்.
பார்த்தது உண்டா கேட்டது உண்டா?
உண்டு, கேட்டது உண்டு.
ஆ
ஆதி பராசக்தி பார்வதி,
ஆமா
ஆமா
நான் படியளக்க போகும்போது படிதான் அளப்பரிய தவிர பக்கத்தில் எந்த பெண்ணையும் நான் பார்த்தது கிடையாது,
சரி.
ஆமா
ஆ
பார்க்க போகிறதும் கிடையாது.
ஆமா.
அந்த வேலை எனக்கு கிடையாது.
பகவானுடைய பழக்கம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி.
பார்க்காம தான் உமக்கு கல்யாணம் முடிஞ்சுதோவே.
நான் பார்க்கல, என் வீட்டுக்காரர் தான் என்ன பார்த்தா.
அப்படியா? இருக்க அழக பார்த்தது உன் கூடயே வந்துட்டா.
ஆமாம், அப்பவுமே சரண்டர் ஆகிட்டா.
அதே
இதான் அழகுல பயங்கரதா
ஆமா, அதான் அழகு. அழகுக்கு மறுபெயர் அண்ணாச்சி பெண்ணா.
பெண்ணா
அப்ப நான் பார்க்கலன்னு பகவான் மழுப்புனார்.
அப்ப இந்த ஆண்டவனாகிய பகவான், அம்மா பார்வதி, இதுவரைக்கும் நான் படி இழந்து கைலாசத்துக்கு வந்து கொண்டிருந்தேன்.
ஆமா. பார்வதி இருந்து
உன்னை போல அழகு பெண்ணு இந்த உலகத்திலே இல்லைன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா.
ஆனா நான் படி இழந்து கைலாசத்துக்கு வரும்போது நாகலோக பட்டணத்திலே நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் அமிர்த கலசத்தில் பிறந்திருக்கிறாவாறு அட்டகாளி எட்டு பேரும்.
வரும்போது ஆமையா ஆ ஆமா.
மாரி, காளி, முப்புடாதி, முத்தாரம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, உச்சிமகாளி, வடக்குத்தியம்மா, அழகுமாரி, சந்தனமாரி, சடமாரி, சக்தி உள்ள முத்துமாரி, அவ எட்டு பேருமே இருக்கக்கூடிய அழகை பார்த்தா ஆயிரம் நாவு படைத்த ஆதி சேஷனாலும் சொல்ல முடியாது.
சடமா முத்துமாரி, ஆமா, அப்பேற்பட்ட அழகு.
அவள் எப்பேற்பட்ட அழகு தெரியுமா?
எப்படி அம்மா?
மாரியம்மா அழகை போல, அழகை போல், எ மாரியம்மா அழக போல
அழகை போலே அழகை போலே
மாநிலத்தில் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அவ முத்தாரம்மா அழக போல
அழகை போலே
ஆண்டவன் மூலகில் கண்டதில்லை.
கண்டதில்லை.
அவ உச்சி மகாளி அழக போல
அழகை போலே
இந்த உலகத்தில யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
என் முப்பிடாதி அழக போல
அழகை போலே
முக்கண்ணனும் கண்டதில்லை.
கண்டதில்லை.
எம்மா அட்டகாளி அழகை போல
அழகை போலே
தாய அழகை போல அகிலத்தில யாரும் இல்லையா.
போலே யாரும் இல்லை.
அழகை போல
போ போ ஆமா.
அகிலத்தில யாரும் இல்லை, யாரும் இல்லை. அகில உலகத்தில யாரும் இல்லை, யாரும் இல்லை.
அவ பெண்ணுக்கானா பெண்ணழகி பேடை கொண்ட மயில் அழகி கண்ணுக்கானா கண்ணழகி கண்ணழகி காது மூக்கு வடிவழகி வடிவழகி
பெண்ணழகே மயிலழகே கண்ணழகே கண்ணழகி வடிவழகி வடிவழகே.
அப்படி கண்ணழகி, கண்ணழகி, கண்ணழகி,
அவ காது மூக்கு வடிவழகி
போ போ.
வடிவழகி, வடிவழகி.
தாத்தா மூக்கழகா மொழியழகா உங்க முகத்தினோட திருவழகா
ஆமோ ஆமம்மா
போடு போடம்மா.
அவ செக்க நல்ல சிவப்பழகி செந்தூர பொட்டழகி அவ வங்கி தலையழகி வாடாமல்லி பொட்டழகி அவ கோர தலையழகி அவ அவ கோர தலையழகி மாறி
பொய் சொல்லம்மா. அழகே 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 அழகி அழகி பொட்டழகி. நான் தான் நான் தான்
அம்மா குங்குமம் ஏ
போ போ.
அவ கோர நல்ல தலையழகி அவ குங்குமுக ஒட்டழகி அவ ஓலை பூசையலில அம்மாளுக்கு ஒரு பாகம் தல முடியா அவ ஆல மர விழுது போல அம்மாளோட முடியழகா கருமேகம் சூழ்ந்ததை போல் காரிலையால் முடியல
ஆமோ ஆமம்மா போடு போடம்மா. ஆமோ சொல்லம்மா. ஆமோ ஆமம்மா போலே அழகா போ லேகா
ஏறுனத்தி புருவங்கேள ஏறுனத்தி புருவங்க அம்மாளுக்கு எழுத்தானை மூக்கள
லேலா லேலா லேகா
ஏழு முருகங்களாம் ஏ
போ போ.
போல் முகழகோ ஏ
ஓலப்பூ செயலிலே அம்மாளுக்கு ஒரு பாகம் தலைமுடி கருமேகம்
தலைமுடி.
ஆமா
வெண்ணி வேணுமாயா?
ஆ எப்படி வேண்டாம்.
கருமேகம் சூழ்ந்ததை போல் காரிலையால் கூந்தல் முடியழகு.
ஆ முடி அழகு என்ன இப்படி ஆகி போச்சு?
அம்மா இருக்கக்கூடிய
ஆமா, கார்மேகம் சூழ்ந்தது போல் அம்மாவுடைய கூந்தல் அழகு.
அழகு அழகு.
இல்லையே.
ஆமா
அம்மாளுடைய கூந்தல் முடிய பார்த்தா அந்த காலத்து பெண்களுக்கு வந்து ஒரு பாகமும் ஒரு முழமும் அது போக அரைச்சான் மிச்சமும் இருக்குமா.
ஆமா சரி, அவ்வளோ நீளமா இருக்குமா?
அந்த அளவுக்கு தலைமுடி வளர்ந்துருக்கு.
சொந்த முடி
ஆனா இப்போ உள்ள தாய்மார்களுக்கு அப்படியா இருக்கு?
எப்படிமா இருக்கு?
இப்போ எங்களுக்கு ஓடி வளர்ந்துருக்கு ஒரு சாணு முடி.
ஆமா,
அதை தேய்ச்சி கழுவு ரெண்டு சீயக்காய் பொடி.
ரெண்டு பொடி.
அந்த கூந்தல் காத்தாடியில காய மாட்டுக்கு.
ஆமா சரி,
சினுக்கு வலியை தூக்கிட்டு தெருவுக்கு வந்துருவா சிக்கெடுக்க.
வந்துருவாங்க.
தெருவில் வர ஒரு வியாபாரியை விட மாட்டா.
ஆமா,
ஏ அண்ணாச்சியோ, என்ன பல்லாரியா விக்கிய?
ஓ ஆமாம், பல்லாரி தான் விற்கேன்.
கிலோ எவ்வளவு?
கிலோ வந்து நாலு கிலோ நூறுரூவா.
மூணு கிலோ நூறுரூவா.
நாலு கிலோ நூறுரூவாயா?
ஆமாம், அந்த பல்லாரி.
நேத்து வந்த வியாபாரி அஞ்சு கிலோ நூறுரூவான்னாரு.
ஆ ஏன் அவங்ககிட்ட வாங்க வேண்டியதானே?
ஆ, அவன் கிழக்கமாற போயிட்டான்.
ஆ உன் முகத்தை பார்த்தா நீ வாங்கிடுவாங்க.
நீ தெக்கருந்து வார,
ஆ
அதனால
ஆ
ஆமா, ஆ
இன்னைக்கு போயிட்டு வாரோம், நாளைக்கு அந்த ஆள் வரும்போது அவர்கிட்டே வாங்கிக்கிடுதேன் அப்படின்னு அனுப்பி வச்சிருவா.
வாங்கிடுறேன், அனுப்பிடுவாங்க.
கூந்தல் முடியும் காஞ்சிரும்.
ஆமா ஆ
அப்போ இப்ப உள்ள தாய்மார்களுக்கு முடி வந்து அப்படி இருக்கு.
இருக்கு.
ஆனா என் முத்தாரம்மா முப்புடாதி மாரிய காளியம்மாளுக்கு அப்படி அல்ல.
பிறகு எப்படி அம்மா?
ஒரு பாகமும் ஒரு முழமும் அரைச்சான மிச்சமும் கருங்கருங்கருங்கருன்னு அம்மா கூந்தல் கருங்குயிலா இருக்கு.
ஆ இருக்கு.
அந்த அளவுக்கு என் தாயான முத்தாரம்மா அவ ஏறு நெத்தி புருவங்கள் எழுத்தானே முக்கழகு, மூன்றாம் பிறை செயலிலே முகத்தின் திருவழகு,
ஆமா. ஆமம்மா. அழகு. திருவழகு.
கெண்ட மீன் செயலிலே கண்கள் ரெண்டும் தன்னழகு, அரைத்து வலித்ததை போல் அம்மானுடைய கன்னம் ரெண்டு, தாமரை இதழு போல் தையலரின் கன்னம் ரெண்டும், பூவிளம்பு செயலிலே கூறிய நாசிகளும் என் முத்தாரம்மா காளியம்மா கோவை பல செயலிலே கோமதிய உதடலகா முத்து கட்டி கொத்ததை போ முன்வரிச பல்லழகா பிச்சி நல்லா ரொம்ப போல பிச்சி நல்லா ரொம்ப போல அவ பின்வரிச பல்லழகா.
கண்ணழகு. கன்னங்கள் ரெண்டும். ஆமாம்மா. நாசிகளோ. ஆமம்மா. ஏ லேகா போ லேகா லே போலே லேகா.